விழிகளும் சுமைதான் மனதிற்கு பிடித்தவர்களை காண முடியாத போது. தூரம் பெரியதாய் தெரியவில்லை அவள் அன்பின் முன்பு. நீ என்னுடன் பேசும் சில நிமிடங்களுக்காக பல மணி நேரம் உனக்காக காத்திருக்கிறேன் நான். ஆயிரம் கவலைகள் இருந்தாலும் எனக்கு இருக்கும் ஒரே ஆறுதல் நீ மட்டும்தான். காலங்கள்தான் தோற்று போகுமே தவிர உனக்காக என்னுடைய காத்திருப்பு என்றுமே மாறாது. என் கண்களை விட்டு நீ தூரமாக இருக்கலாம், ஆனால் உன் இதயத்தை விட்டு தூரமாக என்னால் இருக்க முடியாது. ஒருவரின் நினைவுகளை சுமந்து கொண்டு வாழ்றது அவ்வளவு சுலபமும் கிடையாது. உன்னுடன் பேசாமல் மட்டும்தான் இருக்கிறேன், நினைக்காமல் இல்லை. காணாத போது கண்களுக்குள் வாழ்கின்றாய். நம் இருவருக்கும் இடையில் தூரங்கள் எவ்வளவு இருந்தாலும் நம் அன்புக்கு முன்னால் அவை பெரிதல்ல. கண் விழித்ததில் இருந்து தூக்கத்துக்கு செல்லும் வரை எனக்கு துணையாக இருப்பது உன் நினைவுகள் மட்டும்தான். அருகில் இல்லாத போதும் இருப்பதாகவே உணர வைக்கும் அன்பிற்கு அழிவில்லை, ஆயுளும் அதிகம். துடிப்பது என் இதயம், துடிக்க வைப்பது உன் நினைவுகள். சில நேரம் நினைவில், சில நேரம் அருகில், பல நேரம் தொலைவில், ஆனால் நீ என்றும் என் மனதில். உன்னோடு இருந்த நாட்களை விட உன் நினைவுகளோடு வாழும் வாழ்க்கை சுமையானது, சுகமானது. நினைவாக நீ இருந்தால் கூட போதும், இந்த மூச்சிலும் இறுதி மூச்சிலும். அக்கறை காட்டும் உறவு எப்போதும் தூரமாய்தான் இருக்கும். நான் எங்கே, நீயும் அங்கே. இந்த தனிமையில் நிமிஷங்கள் வருஷமானதே. தொலைதூரத்தில் இருந்தாலும் நீ எனக்குள்ளும் நான் உனக்குள்ளும் தொலைந்தே வாழ்கிறோம். நான் உன்னை விட்டு தொலைவில் இருந்தாலும் என் நினைவு எப்போதும் உன்னை பற்றி மட்டுமே இருக்கும். அடிக்கடி உரையாடல்கள் இல்லை என்பதற்காக உறவுகள் இல்லை என்றாகிவிடாது. திரும்பி வரும் வழியெல்லாம் தேடுகிறேன் உன்னை பார்க்க வந்தபோது பேச நினைத்து எடுத்து வந்த வார்த்தைகளை. நிசப்த நடுநிசியில் பேரிரைச்சலாக உன் நினைவுகள். பேசும் பொழுதுகளன்றி பேசா பொழுதுகளிலும் பெருகும் பிரியம் நீ. என் கண் பார்க்காத தூரத்தில் நீ இருந்தாலும் என் இதயம் மறக்காத ஒரே உறவு நீதான். முகம் பார்த்து பேச ஆசையாக இருந்தாலும் வரும் குறுஞ்செய்திகளை பார்த்து மனம் ஆறுதல் அடைகிறது. உன் நினைவுகளை சுமந்து வருவதனால் என் கிறுக்கல்கள் கூட கவிதையாகிறது. நீ தூரமாக இருந்தாலும் உன் குரலை கேட்காத நொடிகள் இல்லை. கேட்கிறேன் இதய துடிப்பில், ஏனென்றால் என் இதயம் துடிப்பது உனக்காக அல்லவா?
புறக்கணிக்கிறேன் நீ வராத பொழுதுகளை. நீ தொலைவில் இருப்பது வலியை கொடுத்தாலும் என் சுகமான நினைவுகள் உன்னை சுற்றியே சுழல்கிறது மகிழ்வுடன். என் அருகே நீ இல்லை என்பது உண்மை, அவ்வளவு உண்மை நீ என்னுள் இருக்கிறாய் என்பதும். இடைவெளி வலியை தருமென தெரிந்தும் பிடிவாதமாய் அனுபவித்து இருக்கிறோம் இருவரும். என் அருகில் நீ கனவு என்றால் விழிக்க விரும்பவில்லை, நினைவு என்றால் உன் அருகிலேயே வாழ்ந்திட வேண்டுகிறேன். மனதிற்கு பிடித்தவரை பார்த்து பேச காத்திருப்பதே அவர் மீது நாம் வைத்துள்ள மிகப்பெரிய காதல். கண்கள் அளவில்லை, உதடுகள் பேசவில்லை, ஆனால் இதயம் மட்டும் அதிகமாக துடிக்கிறது உன்னை காணாத போது. மூச்சுக்கு 300 தடவை நினைத்தாலும் திகட்டாத ஒரே அன்பு நீ மட்டுமே. உலகின் அனைத்து காத்திருப்புகளும் ஏதோ ஒரு விடியலுக்காகத்தான். அணைத்து கொள் என்னை உன் தோளோடும் வலிதீர அளவேண்டும் உன் மனதோடு. அரை நொடி நிகழ்வையும் ஆயுள் வரை அசைபோடுவதுதான் காதல். நீ வேண்டும் என்று நான் வேண்டாத தெய்வமில்லை. நேசிப்பவர்களை தினமும் பார்க்க முடியாவிட்டாலும் தினமும் அவர்களோடு மனம் விட்டு பேசி சிரிப்பதும் சந்தோஷம்தான். தனிமை இரவானது, கற்பனை உறவானது, கவிதை அணைப்பானது, உறக்கம் துறவானது, உன் நினைவுகள் வரமானது. இதயம் இருப்பதோ என்னிடத்தில்தான், ஆனால் எப்போதும் நினைப்பதோ உன்னை பற்றி மட்டுமே. உறங்கும் பொழுதும் உறங்கா நிஜம்தான் காதல் நினைவுகள். துடிப்பதை விட உன்னை நினைப்பதற்கே நேரம் சரியாக இருக்கிறது என் இதயத்திற்கு. அன்பான உன் ஞாபகம் எப்போதும் எனக்குள் இருக்கும். ஆயிரம் ஆயிரம் யுகம் காத்திருப்பேன் நான் உன்னை காணும் ஓர் நொடிக்காக. ஒரு நொடி பிரியவும் தயங்குதே இருதயம். காதல் காத்திருப்புகளின் நிறம் ரங்கோலி. உன் வருகையை எதிர்பார்த்து தினமும் முதிர்ந்து கொண்டே இருக்கும் என் காதலும் காலமும். அருகாமையில் நீ இல்லை என்றாலும் என் தனிமையை கூட இனிமையாக உணர்கிறேன். எப்போதாவது நினைத்து பார்ப்பாயா என்று தெரியவில்லை என்னை. எப்போதுமே நினைத்தபடியே இருக்கிறேன் நான் உன்னை. தொலைத்தும் பார்த்து விட்டேன், தேடி வருகிறது உன் நினைவு. உன்னை ஒவ்வொரு நொடியும் தேடுகிறேன் என்பதை சொல்ல உன்னிடம் ஒரு நொடி கிடைக்குமா? உறங்க முடியாத கனவுகளில் தூங்க முடியாத நினைவுகள் விழித்து கொண்டே இருக்கின்றன. தூரத்தில் இருந்தாலும் அருகிலேயே வாழ்கிறாய் நினைவுகளாக. உன்னை போல்தான் இம்மழையும் விட்டு விட்டு பொழிகிறது அன்பை என்மேல்.
விடிந்தாலும் தூக்கத்தில் விழி ஓரத்தில் வரும் கனவு நீ. நீ இல்லாமல் நான் இல்லை என்பது கூட பொய்யாக இருக்கலாம். ஆனால் உன்னை நினைக்காமல் நான் இல்லை என்பதே மெய். உனக்காக பொறுமையாக காத்திருப்பதும் ஒரு அழகுதான். உனக்காக காத்திருக்கும் நிமிடங்கள் ஒரு சுகமே. உயிருக்குள் உன்னை சுமந்து இருப்பேன் ஒரு தாய் போல. அலைபாய்கிறது மனம் உன் நினைவுகளை மட்டும் தேடி முகவரி தொலைத்த கடிதமாய். உன் மௌனத்தை மொழிபெயர்க்க முனைந்தேன், வார்த்தைகள் நிசப்தமாய் அலைகின்றன. தொல்லையாகத்தான் இருக்கிறது, தொல்லை செய்யாமல் நீ தொலைவில் இருப்பதால். நம் நினைவுகளுடன் விடுகிறது ஒவ்வொரு பொழுதும், நம் புகைப்படங்களுடன் நகர்கிறது ஒவ்வொரு ஊரடங்கும் எனக்கு. எத்தனை வேலைகள் இருந்தாலும் என் அலைபேசி அதிர்ந்ததும் நீயாக இருக்கும் என்று தானாக ஓடும் என் கால்கள். அன்று இரவெல்லாம் பகலுக்காக காத்திருந்தேன் உன்னை நேரில் காண்பதற்கு. இன்று பகலெல்லாம் இரவுக்காக காத்திருக்கிறேன் என் கனவில் காண்பதற்கு. நீ என்னிடம் பேசவில்லை என்றாலும் உன் நினைவுகள் மட்டும் என் மனதில் இருந்து கொண்டேதான் இருக்கும். அன்பு எதையும் வெல்லும் என்பதை நிரூபிக்கும் சோதனையே தூரம். உன் செய்திகளுக்காக காத்திருக்கும் ஒவ்வொரு நொடியும் நான் நரகத்தின் வலியை அனுபவிக்கிறேன். தொலைவாக நீ இருந்தும் தொடுகிறாய் நொடிக்கொரு முறை நினைவெனும் கரங்கள் கொண்டு. உன் அருகில் வாழும் பாக்கியம் எனக்கு இல்லை, ஆனால் என் அன்பில் வாழும் அதிர்ஷ்டம் உனக்கு மட்டுமே உண்டு. கேட்டு பெற விருப்பமில்லை, என் இதயம் புரிந்து நீ வருவாய் என்ற நம்பிக்கையில் காத்து கிடக்கிறது என் காதல். உன் மனைமுற்றத்தில் நீ மதிமுகம் காட்ட நான் காத்திருப்பேன். அன்றே என் வானில் பௌர்ணமி. ஒவ்வொரு நாளும் ரசிப்பதற்கு ஆயிரம் விஷயங்கள் சுற்றி இருந்தாலும் உன் நினைவுகளை மட்டும் தினமும் ரசித்து பழகுகிறேன். எங்கேயோ இருக்கும் உன்னை என்றாவது பார்த்து விடுவேன் என்று என்னை இன்னும் வாழச் சொல்கிறது உந்தன் நினைவுகள். பிடித்தவர்கள் எல்லாம் அருகில் இருந்து விட்டால் நினைவுகளுக்கு என்ன மரியாதை? இரு இதயங்கள் விசுவாசமாக இருக்கும்போது தூரம் முக்கியம் இல்லை. தொங்கிக் கொண்டிருக்கும் உடலை விட்டு தொலைதூரத்தில் உயிர், வெளிநாட்டில் நீ. நான் இதுவரை காத்திருந்து கிடைத்த சிறந்த விஷயம் நீ. இந்த இடைவெளியை கொஞ்சம் சுருக்கிவிடேன். சுருங்கிய இதயம் இரண்டும் சுகமாகி துடிக்கட்டும். நீ தொலைதூரம் சென்றாலும் தொலைபேசியின் தொடர்பில்லாமல் இருந்தாலும் தொடர்ந்து தொல்லை செய்து கொண்டுதான் இருக்கிறாய் உன் நினைவுகளால். நீ மட்டும் அழகில்லை, உன்னை நினைத்தே உள்ளுக்குள் இம்சை செய்யும் உன் நினைவுகளும் இன்னும் அழகு.